Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்களை ஒருபோது அவர் கைவிட மாட்டார். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளை கைவிட மாட்டார், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கைவிட மாட்டார். காரணம், அவர் நம்மை நேசிக்கிற தேவன். ஒவ்வொரு நாளும் நம்மை நேசித்து நம்மை சரியான வழியிலே கொண்டு போக வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் எல்லாவற்றிலும் இன்றைக்கு போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் விசுவசித்தால் இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் தமது வார்த்தையை கொண்டு ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆகையால் பொல்லாதவராகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, கர்த்தர் நன்மையானதை கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள்லாம் உன்மேல் வந்து பலிக்கும். ஆண்டவர் ஆவிக்குரிய நன்மைகளையும் பூமிக்குரிய நன்மைகளையும் வைத்து ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு நமக்கு பூமிக்குரிய நன்மைகள் மாத்திரம் போதும் என்று சொல்லுகிற கூட்டம் உண்டு. ஆனால் ஆவிக்குரிய நன்மைகள் மேலானது. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டார். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் நன்மையானதை கொடுத்து நடத்துவார். எங்கும் தீமை, எங்கும் நஷ்டம், எங்கும் இன்றைக்கு கண்ணீர், துக்கம், பாடு, இழப்பு, ஏமாற்றம், கையின் பிரயாசத்தில் வேதனை, எல்லாவற்றையும் கர்த்தர் கவனிக்கிறார். ஒருவேளை இந்த காலவேளையில உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஆண்டவருக்கென்று வாழும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை கொடுப்பார். உபாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாய் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாய் கர்த்தரை சேவித்து, கர்த்தரை சேவிக்கும் பொழுது நன்மையானதை கொடுப்பார். இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கிறோம், பெஸ்ட்டை கொடுக்கிறோம், நல்ல காரியங்களை நம்ம செய்கிறோம், நல்ல பொருட்களை வாங்கி கொடுக்கிறோம். அதை விட கர்த்தரை நேசிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அதை விட அதிக நன்மை கொடுப்பார், நம்முடைய சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது மத்தேயு வேதத்தில் வாசிக்கிறோம், மத்தேயு 21:22 விசுவாசம் உள்ளவர்களாகி எவைகளை கேட்பீர்கள் அவைகளை பெறுவீர்கள். ஜெபம் நன்மையானதை கொண்டு வரும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஜெபம் இல்லை, அதனால தீமை, பிரச்சனை, குழப்பம், போராட்டம் என்று பயந்து இருக்கிறீர்கள். கவலைப்படாதீங்க, கர்த்தர் நன்மையானதை கொடுப்பார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எங்க குடும்பத்தில் எங்க வாழ்க்கையில நன்மையானதை தாங்கப்பான்னு சொல்லி வேலை ஸ்தலத்தில் நன்மையானது. காரணம், பிசாசு இன்னைக்கு எல்லாம் பொல்லாங்கு தீமை கொண்டு வருகிறான். கர்த்தர் ஆவிக்குரிய நன்மையாகிய அபிஷேகத்தை கொடுப்பார், வல்லமை கொடுப்பார், வரங்களை கொடுப்பார். உங்களை ஊழியத்திலே வல்லமையை பயன்படுத்துவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நன்மையானதை கொடுக்கிறவராய் வெளிப்பட்டவரே, இந்த காலை வேளையில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாய், ஆண்டவரே உம்மை முழு மனதோடு நேசித்து உம்மிலே ஆண்டவரே நாங்கள் உம்மை அன்பு கூறுகிறவர்களாய், உம்முடைய பாதத்தில் அமர்ந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் இப்பொழுது எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காலைவேளை ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே எவ்வளவு தீமை, எவ்வளவு பொல்லாப்பு, எவ்வளவு வேதனை, கண்ணீர், துக்கம், பாடுகள், வியாதி படுக்கைகள், பலவீனங்கள், ஆண்டவரே கடன் பிரச்சனைகள், இப்படி பல விதத்திலே ஆண்டவரே தீமை சூழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மையானதை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இன்றையிலிருந்து இதுவரை பார்த்த தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றி ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருடைய விசுவாச ஜெபம், ஒவ்வொருவருமை உண்மையாய் நேசிக்கிற நேசத்தில் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிற வாழ்க்கையில நடத்தும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சாட்சியாய் நிறுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நன்மையானது தருவார். கர்த்தரை நேசிப்போம். ஆமென்.